ஹாய் ஹாய்ஸ், நான் தான் உங்கள் மகா சிட்டுக்குருவி கார்ட்டூன் கிரியேட்டரோட கண்டென்ட் கிரியேட்டர். அப்புறம் இது வந்து நம்மளுடைய புது விளாக். என்னென்னா, சுட்டி கார்ட்டூனில் நம்மளால் வீடியோவே போட முடியல. அதனால் சரி நெக்ஸ்ட்டு வந்து அதில் என்ன வீடியோ போடலாம், அதுக்கு கார்ட்டூன் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் நம்ம டெய்லி லைஃப்பில் என்ன பண்ணுறோம், அப்புறம் நம்மளுடைய டேவோட ரொட்டீன் எப்படி இருக்குது, அதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிவிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோங்கிறதால எனக்கு எப்படி பேசுகிறது என்ன பேசுறதுன்னு தெரியல. போக போக பிக்கப் பண்ணிக்கிறேன். நம்ம முடியெல்லாம் அப்படி தான் கொஞ்சம் கேவலமாக அடங்காமல் இருக்கும். நாம் எப்படி அப்படி தானே நம்மளோட ஹேரும் இருக்கும். ஒர்க் பார்த்துட்டே தான் வீடியோ எடுக்கிறேன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். என்னோடய ஆஃபீஸை இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறேன். இப்போதைக்கு எங்களுடைய பஞ்சாயத்து ஆஃபீஸ் வந்து லைப்ரரி இருக்கிற இடத்துல தான் இருக்குது. சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நம்மளுடைய ஆஃபீஸ். அது வந்து செக்ரட்டரி சாரோட இடம். சார் வந்து வெளில போயிருக்காங்க. செக்ரட்டரினா ஊராட்சி செயலர், கிளர்க்குன்னு சொல்லுவோம்ல அவங்க. அப்புறம் வந்து இந்த பீரோக்குள்ளே ஏதோ முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பழைய ரெக்கார்ட்ஸ். எங்கள் சார் வந்து எல்லாத்தையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவார். அப்புறம் இதெல்லாம் புக்ஸு. அப்புறம் இது என்னுடைய டேபிள். அடுத்து வந்து இங்கே சேர்ஸ், ஓல்டு மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கோம். இதுவும் ஒரு இது. அப்புறம் இதுதான் என்னுடைய ஏரியா. இதுதான் ஃபுல் டைம் நான் இங்கே தான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன். அவ்வளோதான் ஆஃபீஸு. இங்கே அதிகமாக நான் அப்புறம் சாரு நாங்கள் தான் இருப்போம். அப்பப்போ யாராவது வருவாங்க. ஒர்க் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இப்போ வந்து கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் வந்திருக்கு இல்லையா, அதில் வந்து எல்லா வீடையும் ஃபோட்டோ எடுக்கணும். ஒரு சிலர் வந்து வீடு ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்காக போகணும். துப்புரவு பணியாளர் அக்காலாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டுட்டு போயிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வருவேன். அடுத்து ஒரு விளாகில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். என்ன ஒன்று, என்னடா மாஸ்க்லாம் போட்டிருக்க, கொரோனாவா அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோன்றதால கொஞ்சம் பயமாக இருக்குது, அவ்வளோதான். இன்னும் அடுத்து எங்கள் ஊரில் நிறைய ஃபேமஸான இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்ககிட்ட காமிக்கிறேன். பாய்.